திருச்சிற்றம்பலம். கலைவாழும் மங்கையீர் கொங்கையாரும் கருங்கூந்தல் அலைவாழும் செஞ்சடையில் அறவும் பிறையும் அமர்வித்தீர். குலைவாழை கமுகம் பொன் பவழம் பழுக்கும் குடவாயில் நிலைவாழும் கோயிலே கோயிலாக நின்றீரே.
தேவாரம் இரண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: மான் வாழும் கையினை உடையவரே, மணம் பொருந்திய கரிய கூந்தலை உடைய கங்கை தங்கிய செஞ்சடையில் பாம்பையும் பிறையையும் அணிந்தவரே, வாழை குலைகளைத் தந்தும் கமுகு பொன்னையும் பவளத்தையும் போல பழுத்தும் பயன் தந்தும் வளம் செய்யும் குடவாயிலில் நிலைத்து விளங்கும் கோயிலை நீர் விரும்பும் கோயிலாக கொண்டுள்ளீர். திருச்சிற்றம்பலம்.